ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த வருடத்தில் மட்டும் நாற்பத்தி நாலு குற்றவாளிகள் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது பண்ணியிருக்கோம், அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கஞ்சா சம்பந்தமாக நூத்தி பதினாறு நபர்களை குற்றவாளிகள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கிலோ கஞ்சா பறிமுதல் சீஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கள்ள சாராயம் விற்பனை மற்றும் கடத்தல் குற்ற செயல்களில் ஈடுபட்டு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது two thousand eight hundred ninety nine நபர்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டு ஆயிரம் லிட்டர் பாண்டி சாராயம் சீஸ் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி லாட்ரி சீட்டு விற்பனையில் ஈடுபட்ட நூத்தி பதினஞ்சு நபர்கள் கைது அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். சூதாட்டத்தில் கேம்பிளிங்ல ஈடு ஈடுபட்ட நானூத்தி எழுபத்தி நாலு நபர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நீதிமன்றம் மூலம் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு one thousand seven hundred sixty three குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்று தரப்பட்டுள்ளது. அப்புறம் மணல் கடத்தலில் ஈடுபட்ட பத்தொன்பது குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணிருக்கோம். மணல் கடத்தல் குற்ற செயல்களுக்கு பயன்படுத்த பதிமூணு டிராக்டர்கள், அதே மாதிரி மூன்று ஜேசிபி, ஒன்று mini van, one tipper lorry மற்றும் நாலு நாலு இருசக்கர வாகனங்களை கைப்பற்றியுள்ளனர். அப்புறம் விதியை மீறி வாகனங்களை இயக்கியவர்கள் மீது அறுபத்தி ஏழாயிரம் மேற்பட்ட வழக்குகள் பதிவுபட்ட ரூபாய் அறுபத்தி மூணு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் மேற்பட்ட அபராத தொகை பெறப்பட்டுள்ளது. அப்புறம் விபச்சார குற்றத்தில் ஈடுபட்ட பதிமூணு நபர்களை கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.